முழுசா கழிவுகளும் சேர்ந்து நாத்தடிக்கும். இப்போ அங்கே எப்படி சேர்ந்தோ அது
சார். நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். நல்லா நெல் வளையும், நல்ல பருப்பு வளையும், எல்லா வளையும் சார் எங்களுக்கு. இப்போதான் சார் எங்களுக்கு கஷ்டமாகுது சார். வெறுப்பு சார், ஒரே எரிப்பு சார். இந்த பாருங்க எப்படி தெரியுமா சொறி பிடிச்சி போய் சார்.
சாம்பலே பாதி சாப்பாடு சேர்ந்து தான் சாப்பிடுறோம். தண்ணி குடிச்சாலும் சாம்பலோட தான் குடிக்கணும்.
எங்களால ஒன்றும் முடியல சார். எங்களுக்கு ஒரு வயசு இருக்கு சார். எங்களுக்கு ஒரு வயசாயிங்க சார். உங்களுக்கு புண்ணியமா போகுது சார். நாங்கள் அதனால எங்க கஷ்டத்தை நாங்கள் அனுபவிக்கிறோம் சார்.
ஒரே மாசமா லைட்டா மழை பெய்தா தண்ணி ஊருல இருக்குது
ஊர்ல இருக்கும் சார். நாங்க இந்த ஊர்ல நாங்க ஒரு நாளா நாங்க நல்லா இருந்தோம் சார். எப்படி இருந்தோம் தெரியுமா? நெல்லா வளையும்.
இல்ல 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 வேணாம் வேணாம். ஆமா ஆமா.
வயசாயிங்க சார்.
தினம் தினம் சாவறதா இருக்கு சார். ஒரே மண்ணு சாம்பல சாப்பிடவே முடியல சார் எங்களுக்கு.
இந்த தண்ணி வந்து எரிப்பு சார். உடலாம் உப்பு பூத்து போச்சு. கழுவுனா கூட பிசு பிசு சார். நாங்களால உங்களால சொல்ல முடியல சார். எங்களுக்கு எங்களுக்கு அவ்வளவு வேதனை.
வெளியே போயிட்டாங்க.
வேலை வெட்டி இல்லாத எங்களுக்கு குழப்பு இல்லாத இந்த தண்ணி வந்து ஊஞ்சிட்டு நாங்க
இந்த பக்கம் தான் சிபிசி இருக்கு. இதுல இருந்து வந்துட்டு நம்ம லோட்டைடாவும் வந்துட்டே இருக்கும். ஹைடேல போய் மேலே நிற்கிது, லோட்டைடில் வருது. கிட்ட இவங்க வந்து கோர்ட்ல பதினெட்டாம் தேதி வரைக்கும் எடுத்துருன்னு சொல்றாங்க. ஆனால் பதினெட்டுக்குள்ள முடிக்க வாய்ப்பு இல்லை. வாய்ப்பே இல்லை. ஏன்னா இது வந்துட்டே தான் இருக்கு.
நேற்று அங்க சிபிசிஎல்குள்ள ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட்.
ஆமாங்க சார். அதுவே இங்கே ஆயிருந்தா எவ்வளோ படகு எவ்வளோ பேர் செத்துருப்பாங்க தெரியாது. தொழில் போகிறவங்க. ஏன்னா அது தண்ணியில இருந்தாலும் எரிஞ்சுன்னு தான் போகும். தண்ணியில எரிஞ்சிருக்கு, பலமுறை எரிஞ்சிருக்கு. இங்கே இந்த பிடபிள்யூ லாக் எரிஞ்சதே இந்த ஆயில் தான். ஒரு கரெக்டாக ஒரு தொண்ணூத்தாறுல அந்த லாக்கு எரிஞ்சிச்சு அந்த ஆயில். அப்போ அதை சரி பண்ணவே முடியல, அணைக்க கூட முடியல.
நாங்க இழந்துட்டு எல்லாத்தையும் இழந்துட்டு படுக்கிறது கூட இல்லாம இந்த ஊர்ல சாப்பாடெல்லாம் கொடுத்தாங்க, சாப்பிட்டோம், தண்ணி கொடுத்தாங்க. வீட்டுல மிஞ்சிருந்து ஒண்ணுமே இல்ல சார், ஒண்ணுமே இல்ல சார். இந்த ஊர்ல எல்லாம் கொடுத்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க, சாப்பாடெல்லாம் கொடுத்தாங்க, அரிசி கொடுத்தாங்க,
இன்னும் கூட வருது இல்ல.
ஒண்ணு வீட்டுல ஆயில் நாத்தம், அந்த நாத்தம் கதவை சாத்த முடியல.
நாளை நாளைக்கு உங்களுக்கு மறுபடியும் சாப்பாடு வரும்.
பெட்டெல்லாம் கட்டிலு பெட்டு பாய் துணியெல்லாம் ஆயில் ஓட்டுனதுனால ஒண்ணும் பண்ண முடியல.
வந்து நிவாரண பொருட்கள் கொடுத்து விட்டுருக்காங்க. நாளைக்கு காலையில இருந்து உங்களுக்கு
நாளை காலையில இருந்து வரும்.
நீங்க வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
இது எல்லாருக்கும் போவோம். நமக்காக சார் கண்டிப்பா பேசுவார்.
குழந்தைங்களால கூட சுவாசிக்க முடியல ஆயில.
எனக்கு தைராய்டு இருக்கு, பிபி இருக்கு, வீட்டுக்குள்ள தூங்க முடியல.
செடி இது வரலாம், மேல வரலாம். இங்க இருக்கு.
எங்க ஊருக்கு என்ன ஒரு செய்யுங்க நல்லது என்ன செய்யுங்க வந்துருங்க.
அந்த எண்ணத்துல தான் வந்திருக்கோம்.
எண்ணூரில் எண்ணெய் கசிவு, அதுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு என்னங்க சம்பந்தம்? உள்ள என்ன நடக்குதுன்னு பேசுவீங்கன்னு பார்த்தா எண்ணூரில் எண்ணெய் கசிவுன்னு பேசிட்டு இருக்கீங்களே, பேசணும். இது என் ஊருங்கிறதுனால மட்டும் இல்லை, தமிழகத்தின் ஒரு முக்கியமான பகுதி தலைநகர். அந்த எண்ணெய் கசிவு என்பது சாதாரணமான எண்ணெய் கசிவு இல்லை, பல பல வருடங்களாக நடந்துகிட்டு இருக்குது, ரகசியமாக நமக்கு தெரியாது. இந்த மழைக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டவர்கள். இந்த முறை பெய்த மழை எப்பவும் இல்லாத ஒரு பெரிய மழையாக இருந்ததுனால் குட்டு வெளிப்படுகிறது. நான் நேற்று சொன்ன அந்த எண்ணூறு விவகாரத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு சயின்ஸ் கண்டுபிடிக்க முடியாதா? நான் விஞ்ஞானத்துக்கு எதிரி இல்லை, வியாபாரிகளுக்கு கைப்பாவையாகும் சோம்பேறி விஞ்ஞானத்துக்கு நான் எதிரி. இந்த விஞ்ஞானம் மனிதர்களுக்கு நண்பனாக இருக்க வேண்டும். ஆனால் மனித இனத்திற்கு விரோதமான துரோகம் யார் செய்தாலும் அது பெரிய துரோகம், கிரிமினல் ஆக்ட். அப்படித்தான் அதை நாம் நினைக்க வேண்டும். செல்லும் சுற்றுச்சூழல் நம் மூச்சு காற்றுக்கு சமமானது. அதை செய்ய வேண்டிய கடமை இருக்கு. அது என்னைக்கு செய்யலாம் அப்படின்னு தேதி தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஜோசியர் வீட்டிலேயே தங்க வேண்டியதா இருக்கும். எல்லாத்துக்கும் மதர்ஸ் டே, ஃபாதர்ஸ் டே அப்படின்னு இருக்காங்கல்ல, நம்ம கடமைன்ற ஒரு டே இருக்கு இல்லையா, the day of the duty. அது இன்னைக்கா கூட இருக்கலாம். அது நான் தனியா செய்யக்கூடிய விஷயம் இல்லை. இது போதனையினால் வந்ததில்லை, மற்றவர்கள் செய்த சோதனையினால் என் வாயிலிருந்து வெளிப்படுகிறது. கண்டிப்பாக இதை யோசிப்பவர்கள் ஒரு குறிப்பிட்ட இனக்குழுவுக்காக தலைவர்களாகுவார். அவங்கள எத்தனை கோடி பேர் இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. அந்த தலைமையை வெளிக்கொணர வேண்டும் என்பது எனக்கு சுயநலமான ஆசை. ஏன்னா எனக்குள்ள ஒரு தலைவன் இருக்கான், உங்களுக்குள்ள இருக்கிற மாதிரி தலைவன் இருக்கின்றான்.